புலி பசித்தாலும் புல்லை தின்னாது. இன்றைய தலைமுறையினர் இந்தப் பழமொழியை இவ்வாறு கூறுவதை நாம் கேட்டிருப்போம். அதாவது, புலிக்குப் புல் பிடிக்காது என்பதால் அது பசியால் அவதிப்பட்டாலும் புல்லைத் தின்று பசியாற்றிக் கொள்ள முயலாது என்பதாக இப்பழமொழிக்கு பொருள் கொள்கின்றனர் பலர். உண்மையில் இந்தப் பழமொழியின் உண்மையான பொருள் புலி பசித்தாலும் பிள்ளையைத் தின்னாது என்பதாகும். குறிப்பாக சில விலங்குகள் குட்டியை ஈனும் போது கடும் பசியில் இருக்கும். பசி தாங்க முடியாமல்தான் ஈன்ற முதல் குட்டியை தின்றுவிடும். இது எல்லோரும் அறிந்ததே. இன்றும் நாம் வளர்க்கும் நாய்களிலும் பூனைகளிலும் கூட இது சில நேரங்களில் நிகழக்கூடும். ஆனால் புலி என்பது தனித்துவமான விலங்கு. எவ்வளவு கடும் பசி இருந்தாலும் புலி தன் குட்டியை தின்பதில்லை. இதைச் சிறப்பித்தே புலி பசித்தாலும் பிள்ளையைத் தின்னாது என்ற பழமொழி உருவாகியுள்ளது. இப்பழமொழியை மேலோட்டமாக பார்ப்பதை விடுத்துச் சற்று ஆழமாக நோக்குவோமாயின், எப்படி ஆயினும் இந்த பழமொழி நமக்கு நல்லதொரு விழிப்புணர்வை தருகிறது. உதாரணமாக, கணேசன் ஒரு பெரிய உழைப்பாளி. எவ்வளவு கடினமாக வேலை செய்தாலும் அவர் பெறும் வருமானம் குடும்பத்தைக் கூட நன்றாக நடத்துவதற்குப் போதவில்லை. குறிப்பாக மகனின் பள்ளிக்கூடக் கட்டணத்தைச் செலுத்த அவரிடம் போதிய பணம் இல்லை. இதனால் அவரது நண்பர்களும் உறவினர்களும் மகனை பள்ளிக்கூடத்தில் இருந்து வெளியேற்றி வேலைக்கு அனுப்பிவிட்டால் குடும்பத்திற்கு கூடுதல் வருமானம் கிடைக்கும் என்று ஆலோசனை கூறினர். ஆனால் கணேசனுக்கு அவ்வாறு செய்ய மனமில்லை. மகனின் கல்வி மட்டுமே அவரது முதலாவது முன்னுரிமையாக இருந்தது. மகனின் எதிர்காலத்தைச் சிறப்பாக அமைக்க இரவும் பகலும் உழைத்து அவனுக்கு கல்வியை உறுதியாகப் பெறச் செய்தார். தன் மகனை வேலைக்கு அனுப்ப விரும்பாமல் அவனுடைய வாழ்க்கையை கல்வியால் உயர்த்த வேண்டும் என்றே கணேசன் தீர்மானித்தார். இங்கு புலி பசித்தாலும் புல்லை தின்னாது என்ற பழமொழி பொருந்துகிறது. அதாவது, ஒரு பெற்றோர் எவ்வளவு பெரிய சிரமத்தையும் சந்தித்தாலும் தங்கள் பிள்ளையின் நலனுக்காக மட்டுமே செயல்படுவார்கள் என்பதை கூறுகிறது. இந்த கருத்தை உணர்த்தவே அன்றைய நம் சான்றோர்கள் இந்தப் பழமொழியை புலி பசித்தாலும் புல்லை தின்னாது என்று கூறியிருக்கிறார்கள்.